Meenakshiponnunga serial September 29 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்கலாங்க. வெற்றியை கத்தியால் குத்திட்டாங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டு ரங்கநாயகி அந்த குத்துன ரவுடியை தேடி போகிறாங்க. அப்போது ரங்கநாயகியை பார்த்ததுமே அந்த ரவுடி, என்ன ரங்கநாயகி நீ ஏன் வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, உன்னை மாதிரி ரவுடிங்களை பார்த்தா பயந்து ஓடுற ஆளுன்னு நினச்சியா என்ன அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, உன் பையன் கத்தி குத்து வாங்கிட்டு போனானே மறந்து போச்சா அப்படின்னு கேட்க, டேய் என் புள்ள சிங்கோண்டா, உன் நேரம் அவன் யாரையும் அடிக்க வேணான்னு முடிவு பண்ணிட்டு சும்மா நின்னுட்டான், இல்லைன்னு வச்சுக்கோ இந்நேரம் நீ உயிரோடவே இருக்க மாட்ட அப்படிங்கிறாங்க ரங்கநாயகி. ஏய் இந்த காமெடியை சொல்லிட்டு போகிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்தியா அப்படின்னு ரவுடி சொல்ல, ஏய் நீ என் புள்ளைய இந்த அளவுக்கு கத்தியால் குத்திருக்க, அதுக்கப்புறமும் நான் உன்னை விட்டு வச்சேனா எனக்கு என்னடா மரியாதை இருக்குது அப்படின்னு கேட்க, ஆஃப்டர் ஆல் நீ ஒரு பொம்பளை, உன்னால் என்னை என்ன பண்ண முடியுங்கிறாங்க அந்த ரவுடி. என்ன சொன்ன, ஆஃப்டர் ஆல் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் சாரியெல்லாம் நல்லா எடுத்து சொருவிக்கிட்டு ஒரு கட்டை எடுத்து இந்த கை தானே குத்துச்சு குத்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த கை மேலேயே போடுறாங்க. அதுக்கப்புறம் போய் ஒரு கன்று எடுத்துகிட்டு வந்து இப்போ சொல்லு என்ன சொன்ன இப்போ சொல்லு அப்படின்னு அந்த கன்னை தூக்கி நெத்திக்கிட்ட வச்சு, ஏய் எவனாவது ஒரு அடி எடுத்து வச்சிங்க சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்ப, சுடவா சொல்லுடா ஒரு அழுத்த அழுத்தவா அப்படின்னு வாய்க்குள்ள கன்னை தூக்கி வச்சு இன்னொரு தடவை என் புள்ள மேலே கையை வச்ச அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. ஏய் எங்கடா என்னோட பணம் அப்படின்னு சொல்லி கேட்க அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. உன்ன மாதிரி ஆளுங்ககிட்டயெல்லாம் வட்டி வாங்குறதுல தப்பே இல்லை, ஏன் தெரியுமா, அப்பதான்டா நாலு ஏழைங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாலேயே ஒவ்வொரு அடி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.